Praise the Lord, hallelujah. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தருடைய மிகவும் பரிசுத்தமுள்ள நாமம் இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளையில் மகிமைப்படட்டும். பிரியமுள்ள தேவ பிள்ளைகளை, நாம் ஒரு மனதோடு 2020 டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி, ஆமேன், ஹalleluya. காலையில், ஆமேன், ஞாயிற்றுக்கிழமை காலையில் தேவனை ஆராதிக்கவும் சர்வ வல்லமையுள்ள தகப்பன் துதிக்கவும் வாழ்த்தவும் நமக்கு கிடைத்த இந்த நல்ல வாய்ப்புக்காய் ஆமென் நாம் நன்றியுள்ள இருதயத்தோடு நம்முடைய தேவனை துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். அல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஸ்தோத்திரங்களை செலுத்துவோம். ஸ்தோத்திரத்தை சொல்லுங்க, சந்தோஷமா ஸ்தோத்திரம் சொல்லுங்க, மகிழ்ச்சியோட ஸ்தோத்திரங்களை செலுத்துங்க. கடந்த பகல் முழுவதும் நம்முடைய தேவன் நம்மை பாதுகாத்து நடத்தினார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ராத்திரி நல்ல தூக்கத்தை கொடுத்து நம்மை ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் செலுத்துங்க. கடந்த பகலுக்காக ஸ்தோத்திரம், கடந்த ராத்திரிக்காக ஸ்தோத்திரம். ஆரோக்கியத்தோடும் சுகத்தோடும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் இந்த காலையில எழுந்து தேவனை ஆராதிக்க அப்பா எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த இந்த நல்ல வாய்ப்புக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஆமென். சந்தோஷமா ஸ்தோத்திரம் சொல்லுங்க. இந்த பகலில நம்மை வெற்றியோடு நடத்துகிற தேவனுக்கு ஆமென், ஆமென். ஆசீர்வாதத்தோடு நம்மை நடத்துகிற தேவனுக்கு, நம்முடைய கரத்தை பிடித்து நடத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துவோம். ஹல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்கள் ஒன்றை மறந்து போகாது. ஆமென். இந்த காலையில நாம் ஒரு மனதோடு தேவனை ஆராதிக்கவும் துதிக்கவும் ஆமென் கிடைத்த அந்த நல்ல நேரத்திற்காக சத்தமாய் அல்லேலூயா என்று சொல்லி நாம் துதிப்போம். சங்கீதம் 118 நாம் இப்படியே வாசிக்கிறோம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. 4வது வசனம், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் சொல்வார்களாக. 5, நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்தில் வைத்தார். 6, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? 8, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பதே நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பதே நலம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த காலையில ஆமென், ஸ்தோத்திரம். 15வது வசனம் கூட வாசிப்போம். நீதிமானுடைய கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு, கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும். இந்த நாளில உங்களுடைய வீட்டிலே, உங்கள் வீட்டிலே ஆமேன், ஹல்லேலூயா, கம்பீர சத்தம் உள்ள ஒரு வீடாய் மாறட்டும். ஹல்லேலூயா, ஆமேன். இந்த பகலிலே தேவன் நமக்கு வேண்டி பராக்கிரமம் செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நாம் ஒரு மனதோடு ஜெபிப்போம். கர்த்தருடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளை கொடுத்தாரு, அதனால நாம் ஒரே சிந்தையோடு ஒரே மனதோடு ஜெபிப்போம். ஜெபிக்கும் போது யாரும் அசதியா இருக்காதீங்க. உபவாச ஜெபத்தின் 10வது நாளில் ஆமேன் தேவன் நம்மை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். அதனால் ஆமேன் உற்சாகத்தோடு ஜெபிப்போம்.
எங்கள் பரலோகத்தின் தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. கடந்த பகல் முழுவதும் எங்களை பாதுகாத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். கடந்த ராத்திரியில் எங்களுக்கு நல்ல உறக்கத்தை கொடுத்தீரே ஸ்தோத்திரம். ஆரோக்கியத்தோடும் சுகத்தோடும் இந்த நாளை காண செய்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் அப்பா, நாங்கள் உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம் அப்பா. அப்பா நாங்கள் உம்மை புகழ்த்துகிறோம் அப்பா. எங்கள் பரலோகத்தின் தகப்பனே, உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. அப்பா நாங்கள் இந்த நாளில் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. விசேஷமாய் கர்த்தாவே ஆமென், இந்த நாளில் உம்மை ஆராதிக்க துதிக்க எங்களுக்கு கொடுத்த இந்த நல்ல வாய்ப்புக்காய் நன்றி கர்த்தாவே. நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம் அப்பா. இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இவர்களை ஆசீர்வதிக்கிறேன். இவருடைய குடும்ப வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படட்டும், இவருடைய வேலை ஆசீர்வதிக்கப்படட்டும், இவருடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். இவர்கள் எல்லா இடத்திலும் நன்மை அனுபவிக்க கர்த்தாவே நீர் வழிகளை திறந்து கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இந்த நாளில வியாதியை யாரெல்லாம் இந்த கேட்கிறார்களோ அப்பா அவர்கள் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆமென் உம்முடைய சுகமாக்கம் கரம் வைத்ததற்காக ஸ்தோத்திரம். பரிபூர்ண சுகம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உம்முடைய பிள்ளைகள் மீது கடந்து வந்ததற்காக நன்றி. ஆமென். சிறுநீர் போகும்போது ஆமென் வலிகளாய் கஷ்டப்படுவதற்காக ஜெபிக்கிறோம். அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் சுகமாகட்டும். யூரினரில் இருக்கிற எல்லா இன்ஃபெக்ஷன்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சுகமாகட்டும். ஸ்டோன் இயேசுவின் நாமத்தில் பொடியாய் மாறட்டும் அப்பா. ஆமென். அற்புதமாய் கர்த்தாவே தடைகள் எல்லாம் மாறட்டும். ஆமென். யூரின் போகும்போது இருக்கிற தடைகள் எல்லாம் இயேசு நாமத்தில் மாறட்டும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த நாளில் கர்த்தாவே நீர் அற்புதம் செய்ததற்காக நன்றி. புரோஸ்டேட் கிளாண்டில் இருக்கிற பிரச்சனைகள் இயேசு நாமத்தில் ஒரு சுகம் உண்டாகட்டும். அல்லேலூயா. அற்புதமான ஒரு சுகத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் நீர் சுகத்தை கொடுத்ததுக்காக நன்றி. ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி கர்த்தாவே. வேலை இல்லாமல் கஷ்டப்படுகிறவர்களுக்கு ஒரு வேலை கொடுங்க. சரியான நேரத்தில் வேலைகளை வழிகளை திறந்து கொடுங்க. பிசினஸை ஆசீர்வதிங்க அப்பா. அதுபோல கர்த்தாவே ஆமென் குடும்பத்தில் வேதனையோடு துக்கத்தோடு கடந்து போகிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். அவருடைய குடும்பத்தை ஆசீர்வதிங்க, சமாதானத்தை சந்தோஷத்தை கொடுங்க. இந்த பகலில் நாங்கள் ஒரு மனதோடு ஜெபிக்கிறோம். உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளுக்காய் தொட்டதற்காக ஸ்தோத்திரம். உலகம் முழுவதும் நடக்கிற ஜெபத்தின் ஆராதனையை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். எல்லா இடங்களிலும் அப்பா உம்முடைய வல்லமை கடந்து வரட்டும். ஊழியர்களை இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆசீர்வதிக்கப்படட்டும். ஆமென். எல்லா சபையிலும் ஆமென் எல்லா ஏரியாவிலும் எல்லா தேசத்திலும் தேவனுடைய அற்புதம் கடந்து வரட்டும். அல்லேலூயா. அப்பா உம்முடைய கிருபையால உம்முடைய ஊழியர்களை நிரப்புங்க கர்த்தாவே. ஆமென். பரிசுத்தாவின் வல்லமையால அவர்களை நிரப்பி நடத்துகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். அற்புதமான ஒரு ஊழியத்தை கர்த்தாவே இந்த ஓய்வு நாளில் வெளிப்பட்டு வருகிறதுக்காக ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்ட கிருபைக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே ஆமென், ஆமென். சேர்ந்து ஆமென் சொல்லுவோம். ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆமென். விசேஷமாய் உபவாசத்தின் 10வது நாள். ஆமென். நாம வாசிக்க வேண்டிய வேத பாடங்கள் ஆமென். மார்க் 14ஆம் அதிகாரம் 14, 15, 16ஆம் அதிகாரம், அப்போஸ்தலர் 13, எபேசியர் 1ஆம் அதிகாரம் முதல் 6ஆம் அதிகாரம் வரை, வெளிப்பாடு 10வது அதிகாரம். இத்தனை அதிகாரங்களை நாம் இன்றைக்கு வாசிக்க வேண்டும். ஆமென். நிச்சயமா நீங்கள் மறக்காமல் இதை வாசித்து முடித்து விடுங்க. இது உங்களுடைய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாய் மாறும். தேவனை துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம்.
எல்லா நேரம் எல்லா நாளும் மாலை உபவாச நாட்களிலே ஜூமில் மீட்டிங் இருக்கிறது, பங்கு பெறுங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதமாய் மாறும். உங்களுக்கு ஜூம் லிங்க் கிடைக்கவில்லை என்றால் இந்த மெசேஜ் அனுப்புகிற இடத்துல கேளுங்க. ஆமென். எங்களுக்கு லிங்க் வேணும் என்று சொல்லுங்க, நிச்சயமாக அவர்கள் உங்களுக்கு அனுப்பி கொடுப்பார்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நாம் ஒரு மனதோடு தேவனை துதிப்போம். தேவனுடைய வசனத்தை கேட்க போகிறோம். மார்க் எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் 23வது வசனத்தை இன்றைக்கு நாம் வாசிக்க போகிறோம். மார்க் 11:23. எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. இது படித்த போது ஆமென், இதோட கான்டெஸ்ட் நம்மள ஒன்று சிந்தித்தால், இயேசு சீஷர்களோடு ஆமென் ஒரு வழியாய் கடந்து போய்கொண்டிருக்கும் போது ஆமென் ஆமென் இயேசு ஒரு நல்ல இலை இருக்கிற ஒரு இலையை பார்க்கிறார். ஆமேன். அந்த இலை இருக்கிற ஒரு அப்போது இலை உள்ள ஒரு அத்தி மரத்தை தூரத்தில் கண்டு அதில் ஏதாயிலும் அகப்படுமோ என்று பார்க்க வந்தார். அத்திப்பழம் காலம் இராதபடியால் அவர் அதனத்தில் வந்தபோது அதில் இலைகள் இல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை. அப்போது இயேசு அதை பார்த்து, இது முதல் ஒரு காலம் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசியாதிருக்க கடவன் என்றார். அதை அவருடைய சீஷர்கள் கேட்டார்கள். இப்படியாய் ஆமேன் ஒரு வார்த்தையை தேவன் சொல்லிவிட்டு அவர் கடந்து போகிறார். ஆமேன். ஆலயத்திற்கு போய் அங்கே உபதேசித்து ஆலயத்திலே குறித்தது ஆனது எல்லாம் அவர் சொல்லிவிட்டு திரும்ப அவர் மறுநாள் காலையிலே அவள் திரும்ப வருகிறதை பார்க்கிறார்கள். ஆமேன். அந்த செடியின் வழியாக கடந்து வருகிறார்கள். 20வது வசனம், மறுநாள் காலையிலே அவர்கள் அவ்வழியாய் போகும்போது அந்த அத்தி மரம் வேரோடு பட்டு போயிருக்கிறது கண்டார்கள். இயேசு சொன்னார், இனி உன்னிடத்தில் ஒருவரும் உன் கனி புசிப்பதில்லை என்று சொல்லிவிட்டு அவர் போய்விட்டார். ஆமேன். அவர் போன பிறகு திரும்பவும் மறுநாள் காலையிலே அவர்கள் அந்த வழியை கடந்து போகும்போது ஆமேன் அந்த அத்தி மரம் வேரோடு பட்டு போயிருக்கிறது. வேரோடு பட்டு போயிட்டு என்று சொன்னால் வேறு இருந்தால் ஒருவேளை அது கனி கொடுக்கும். அதனால இயேசு சொன்ன வார்த்தையின்படி அத்தி மரம் வேரோடு பட்டு போயிற்று. அப்போது தான் பேதுருக்கு நினைவு வருகிறது. உண்மையை சொன்னால் இவர்கள் நினைத்தது இயேசு ஏதோ சும்மா சொல்லிவிட்டு போனார் என்று இவர்கள் நினைத்தார்கள். ஆமேன். அத்தி மரம் பட்டு போகும் என்று இவர்கள் நினைக்கவில்லை. திரும்ப வந்த போது அவர் பார்த்தபோது தன் பேதுரு நினைவு கூர்ந்து அவரை நோக்கி, ரபி, இதோ நீர் சபித்த அத்திமரம் பட்டு போயிற்று என்றார். ஆமேன். உடனே இயேசுவோடு அவர் சொல்கிறார், ரபி, குரு, இதோ நீர் போகும்போது நீங்கள் சொன்னீர்கள் இந்த அத்திமரம் பலன் கொடுக்காது என்று, கனி கொடுக்காது என்று, இதோ இது பட்டு போயிற்று என்று சொன்னபோது இயேசு உடனே அவர் சொல்லுகிறார், தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவராக இருங்கள் என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார், எவனாகிலும் இந்த மலையை பார்த்து, எவனாகிலும் என்கிறதை இங்கிலீஷில் நாம் பார்க்கிறோம். ஆமீன், ஹூசோ எவர், ஆமீன், யார் வேண்டுமானாலும், ஆமீன், எவனாகிலும் நானாகிலும் நீங்களாகிலும் யார் இயேசுவை விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் இருதயத்திலே சந்தேகப்படாமல், ஆமீன், நாம் ஒரு வார்த்தை சொல்லும் போது நம்முடைய இருதயத்திலே சந்தேகப்படாமல், ஆமீன், இயேசு அப்படி சொன்ன போதும், ஆமீன், பேதுரு அதை நினைக்கவில்லை, இது பட்டு போகும் என்று. ஆனால் இயேசுவுக்கு ஒரு விசுவாசம் இருந்தது, நான் சொன்னால் அது இனி கனி கொடுக்காது என்று இயேசுவுக்கு ஒரு நல்ல ஆமீன் விசுவாசம் இருந்தது. இருதயத்தில் சந்தேகப்படாமல் நாம் சொல்வது, ஆமீன், இருதயத்தில் சந்தேகப்படாமல் இருந்தால் மட்டும் போதாது, சொல்ல வேண்டும். நாம் சொல்லுவது தான் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால், ஆமென், அவன் சொன்னபடியே ஆகும் என்று விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்கிறார். நான் ஒரு காரியம் பார்த்து உங்களை பார்த்து ஆசீர்வதிப்பீர்கள் என்று சொன்னால் அவர் ஒரு விசுவாசத்தோடு சொல்லுகிறார்கள். நீங்கள் சுகத்தை பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லும்போது, ஆமென், என்று இருதயத்தில் ஒரு நல்ல விசுவாசம் இருக்கிறது, இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு விடுதலை சுகம் வரும் என்று விசுவாசித்து நாம் சொல்ல வேண்டும். இந்த மலையை பார்த்து உங்கள் முன்பு இருக்கிற பிரச்சனை என்ன? அது மலை போல பெரிய பிரச்சனையா இருந்தாலும் மலையை காண்பிப்பது ஒரு பெரிய பிரச்சனை காண்பிக்கிறது. உங்களுக்கு உங்கள் பிரச்சனை ஒரு பெரிய மலை போல இருக்கிறதா? மலை காற்றும் பெரிதா இருக்கிறதா? அந்த மலையை பார்த்து, அந்த பிரச்சனையை பார்த்து, ஆமேன், பிரச்சனையுடைய பேரை சொல்லிவிட்டு நீங்கள் சொல்ல வேண்டும், நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொல்லி திரும்ப சொல்லுகிறார். சொல்லி, ஆமேன், பிறகும் சொல்கிறார், சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தான் இருதயத்தில் சொன்னால், நான் என்ன சொன்னேனோ, நீங்கள் எதை பார்த்து சொன்னீர்களோ, ஓ இது பெரிய பிரச்சனை என்று சொன்னால் அந்த பிரச்சனை கொஞ்சம் கூட பெருசாகும். ஓ இது எப்போ மாறப்போகுது என்று சொன்னால் அது மாறாது. ஆமேன், ஆமேன். இது எவ்வளோ நான் பார்த்துருக்கிறேன், இது எல்லாம் நான் எவ்வளோ கேட்டிருக்கிறேன் என்று சொன்னால் அங்கே ஒன்றும் நடக்காது. மாறாக இருதயத்தில் சந்தேகப்படாமல் பெயர்ந்து போ என்று சொன்னால், ஆமேன், அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொல்லி யார் சொன்னது போல, யார் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு சொன்னார்களோ, ஆமேன், சொன்னது போல, ஆமேன், அது நடக்கும். அல்லேலூயா. கைகளை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. நீங்கள் எதை சொன்னீர்களோ அது நடக்கும். ஆமேன். எப்படி சொல்ல வேண்டும்? இருதயத்தில் சந்தேகப்படாமல் வியாதியை பார்த்து சொல்ல வேண்டும், பிள்ளைகளுடைய விஷயத்தை பார்த்து சொல்ல வேண்டும், ஆமேன், சூழ்நிலையை பார்த்து சொல்ல வேண்டும், ஆமேன், உங்களுடைய பிசினஸை பார்த்து சொல்ல வேண்டும், உங்களுடைய சரீரத்தை பார்த்து சொல்ல வேண்டும், தேசத்தை பார்த்து சொல்ல வேண்டும். சந்தேகம் இருதயத்தில் சந்தேகம் இல்லாமல் சொல்ல வேண்டும். ஐயோ இது நடக்குமே என்று சொன்னால், இது நான் சொன்னால் நடக்குமே என்று சந்தேகப்படாமல், இருதயத்தில் சந்தேகப்படாமல் ஒரு வார்த்தை சொன்னால் போதும். எப்படி சொல்ல வேண்டும்? விசுவாசத்தோடு சந்தேகப்படாமல் சொல்ல வேண்டும். சொன்னது போல நடக்கும் என்று சொல்லிவிட்டு இயேசு மிகவும் சொல்லுகிறார், மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்கிறார். இயேசு சத்தியம் என்று, ஐ மீன், மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொல்கிறார். இயேசு மெய்யாக ஒரு காரியத்தை சொன்னால் அதை நாம் எவ்வளவு விசுவாசிக்க வேண்டும். பிரியமானவர்களே, இயேசு சொல்கிறார், மெய்யாகவே நான் உன்னிடத்தில் சொல்லுகிறேன் என்று சொல்கிறார். உங்களுடைய இருதயத்தில் சந்தேகப்படாமல் இந்த மலையை பார்த்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொல்லி, ஆமென், தன் சொன்னபடியே ஆமென் விசுவாசிக்க வேண்டும். இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசிக்கிறவர்கள் சொல்ல வேண்டும். சும்மா வழியில போகிறவர்கள் சொல்லுவது அல்ல, விசுவாசத்தோடு நாம் சொல்ல வேண்டும். அது அதே போல் நடக்கும். ஆமென். அது அது போல நடந்திருக்கும். ஆமென் சொல்லுங்க, அது அது போல நடக்கும். நமக்கு தெரியும். ஆமென். அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்தில் சீஷர்கள் போகும்போது ஆமென் அந்த சப்பானியை பார்க்கும்போது ஆமென் இருதயத்திலே ஒரு சந்தேகம் இல்லாமல் வெள்ளி பொன்னும் எங்களிடத்தில் இல்லை, ஆனால் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் நீ எழுந்து நட என்ற போது அவன் துள்ளி குதித்து ஆமென் எழுந்து நடந்து போகிறதை நாம் பார்த்தோம். அதுதான் இருதயத்தில் சந்தேகம் படாமல் நாம் சொல்லும்போது அற்புதம் நடக்கும். இன்று முதல் உங்களுடைய வார்த்தைகள் சந்தேகப்படாத வார்த்தைகளாக இருக்கட்டும். சந்தேகத்தோடு வருகிற வார்த்தைகள் பலவீனமான வார்த்தைகள், சந்தேகம் இல்லாத வருகிற வார்த்தைகள் தேவனுடைய வல்லமை உள்ள வார்த்தைகளாக இருக்கும். அந்த வார்த்தைகளுக்கு அற்புதங்களை செய்ய முடியும். அந்த வார்த்தையில வியாதியை சுகமாக்க முடியும். அந்த வார்த்தையில மலையை பெயர்ந்து போக செய்ய முடியும். அந்த வார்த்தையில உங்கள் சூழ்நிலைகளை மாற்ற முடியும். அந்த வார்த்தைக்கு இல்லாதது இருக்கிறது போல பெயர் சொல்லி அழைக்க முடியும். அந்த வார்த்தையில அற்புதங்களை செய்ய முடியும். அதுதான் இயேசு சொல்கிறார், யாராகிலும் எவனாகிலும் ஊசோ எவர், இன்று முதல் உங்களுடைய இருதயத்தில் விசுவாசத்தால் நிரம்ப வேண்டும். விசுவாசத்தில் எப்படி வளர்ந்து வருவது? இயேசுவோட கூட நடந்து வாங்க. இயேசுடைய வார்த்தைகளை வாசிங்க, பைபிளை வாசிங்க, இயேசுடைய செய்தியை கேளுங்க, இயேசுவோட கூட சேர்ந்து வாழுங்க. தேவனுடைய வசனம் நம்முடைய உள்ளத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவாய் வருகிறதோ அதை பொறுத்து நம்முடைய விசுவாசம் வளர்ந்து கொண்டே இருக்கும். விசுவாசம் வளர்கிறதை பொறுத்து என்ன நடக்கும்? நம்முடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் ஆமென் அற்புதங்களை நடக்கும். பிஜி வர்க்கீஸ் அங்கிள் சொல்கிற ஒரு கதை உண்டு. அவருக்கு ஒரு டயபெட்டிஸ் இருந்தது, அவருக்கு ரத்தத்தில் சுகர் இருந்தது. ஆமென். அவர் வீட்டுக்கு பின்னாடி இருந்த மரத்திற்கு அதை கொடுத்து விட்டார் என்று சொன்னார். முதலாவது சொல்லி ஒன்றும் நடக்கவில்லை, ரெண்டாவது சொல்லி ஒன்றும் நடக்கவில்லை. நீ தினமும் போய் பிளட் செக் பண்ணுவார். ஆமென். விசுவாசத்தோட சரீரத்தில் ஆமென் என்னுடைய சரீரத்தில் இருக்கிற சுகர் ஆமென் இந்த சுகரின் அளவு இந்த மரத்திற்கு நான் கொடுத்து விடுகிறேன் என்று சொன்னபோது மரம் பட்டு போனது, அவருடைய சுகர் மாறிவிட்டது. அவர் இப்போதும் ஜீவனோடு இருக்கிறார். நீங்கள் கேட்கலாம். விசுவாசத்தினுடைய வார்த்தைகள் அற்புதத்தை கொண்டு வரும். இருதயத்தில் நாம் சந்தேகப்படாமல், இருதயத்தில் நாம் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு பேச வேண்டும். உங்களுடைய பிள்ளையுடைய எதிர்காலத்தை பார்த்து விசுவாசத்தோடு பேசுங்க. உங்களுடைய சரீரத்தை பார்த்து விசுவாசத்தோடு பேசுங்க. உங்களுடைய குடும்பத்தின் சூழ்நிலை பார்த்து விசுவாசத்தோடு பேசுங்க. உங்களுடைய ஆமீன் ஆசீர்வாதங்களை குறித்து விசுவாசத்தோடு பேசுங்க. ஆமீன். உங்களுடைய வாயிலிருந்த வார்த்தைகள் அதையெல்லாம் மாற்றும். விசுவாசத்தோடு நீங்கள் பேசினால் அற்புதங்கள் நடக்கும். ஹல்லேலூயா. இதுதான் தேவனுடைய பிள்ளைகளை நம்முடைய நாவின் அதிகாரம். ஆமீன். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. விசுவாசத்தோடு இருதயத்தில் சந்தேகப்படாமல் யார் சொன்னாலும் அது அங்கே அற்புதம் நடக்கும். இன்று முதல் நீங்கள் விசுவாசத்தோட பேசுங்க. ஒரு பிரச்சனை வந்த உடனே ஐயோ எவ்வளவு பெரிய பிரச்சனைன்னு சொல்லாதீங்க. விசுவாசத்தோட இந்த வார்த்தை உங்களுக்கு ஞாபகம் வரட்டும். ஏ பிரச்சனையே, ஆமீன், பிரச்சனையின் பேர் என்னவோ அதை சொல்லிவிட்டு உன்னிடத்தில் நான் கட்டளை கொடுக்கிறேன், விட்டு போ என்று சொன்னால் ஆமீன் உங்கள் இருதயத்தில் சந்தேகப்படாமல் நீங்கள் சொன்னால் அது நடக்கும் என்று இயேசு மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறார். அதனால் தைரியமாய் சொல்லுங்க. இன்று முதல் உங்களுடைய வார்த்தைகள் பவர்ஃபுல்லான வார்த்தையை மாறட்டும். தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதீங்க, தேவையில்லாத வார்த்தையை பேசாதீங்க, பவர்ஃபுல்லான வார்த்தைகளை பேசுங்க. இந்த பகலில் தேவன் உங்களை அதிகமாக ஆசீர்வதிக்கட்டும். ஆமென். யாரும் ஏதாயிலும் ஒன்று இந்த நாளில் நீங்கள் பேசுங்க. சூழ்நிலையை கர்த்தர் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ஆமென். நீங்கள் விசுவாசத்தோடு சொல்லுங்க. அற்புதத்தை காண கர்த்தர் இந்த பகலில் உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். We are shining, we are shining, we are shining by the power of Holy Spirit. God bless you, God bless you. Amen, amen. Evening மீட்டிங்கில் பங்கு பெறுங்க. பைபிளை வாசிக்க மறக்காதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.